நீங்க ஒப்பந்தம் போட்டு எங்க மலை மக்களை 15 லட்சம் பேரை ராவோட ராவா இறக்கி விட்டீங்க. பேசுனீங்கல்ல, அது மாதிரி உட்கார்ந்து பேசுங்க. நீங்க ஒரு 5 ஆண்டு ஒரு தடவை என்னை அந்த இடத்துல எங்களை உட்கார வைங்க. அவன் என் மீனவனை தொட்டா காலையில கையெழுத்து போட்டு பதவி விலைக்குள்ள இறங்கிடுறேன். ஒரு தடவை நான் எனக்கு கொடுத்துருங்க, ஒரு அதிகாரத்தை கொடுத்துருங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருங்க எதிர்பார்த்து. ஒரு தடவை என் மீனவனையும் என் படகையை தொட்டுட்டான் அப்படின்னா நான் காலையில நான் வந்து இதுக்கு இருக்க தகுதி இல்லை, நான் இறங்கிறேன். ஒரு வாய்ப்பு தாங்களே, தீர்வு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். கச்சத்தீவு அவனுக்கா எனக்கு என்ன, அவன் சொன்ன சொரான்னு பாரு ஒரு தடவை, அவன் சொத்தான்னு பார்ப்போம் ஒரு தடவை. அதுக்கு பரம்பரை பரம்பரையா வீரம் கொண்ட ஒருத்தன் ஏறி உட்காரணும். அதான் இருக்காங்க பாருங்க எங்க முன்னோர்கள். புரியுதா உங்களுக்கு? உயிரை இழந்தாலும் பரவாயில்லடா, உரிமை இழக்கக்கூடாதுன்னு நின்ன மறவர்களின் பிள்ளைகள் நாங்க. அதனால அது ஆள் இருக்கணும்ல. நீ எங்களை ஆளணும்னு வந்தவன், எல்லாரையும் போல நாங்க வாழணும்னு வந்தவன் இல்லை. நீ எங்களை வச்சு பிழைக்க வந்தவன், எங்களுக்காக உழைக்க வந்தவன் இல்லை. நீ பதவிக்கானவன், என் மக்களின் உதவிக்கானவன் இல்லை. பணத்துக்கு நிக்கிறவன் என் இனத்துக்கு நிக்க மாட்டேன். அதனால இந்த பிரச்சனை வருது. தொடரா பாப்போம்னு சொல்லணும்ல, சொல்லணும்ல. நீ ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்ட போது என்ன பண்ணீங்க? இல்ல இந்த மீன் கடலுக்குள்ள சுட்டு போட்டதான் என்ன பண்ணீங்க? தூத்துக்குடியில இந்த நாட்டு காவல்துறையை 15 பேரை சுட்டுச்சு, அப்பதான் என்ன பண்ணா? ஏன்னா எங்க சாவை சகித்துக்கிடுவார்கள், எங்க மரணம் அவர்களுக்கு இனிக்கும், எங்க ரத்தம் அவங்களுக்கு சுவைக்கும். அதனால அதை பேசி எங்க ஒப்பாரி ராக ஓலமெல்லாம் அவங்களுக்கு ராகமா இனிக்கும், ரசிப்பார்கள். அவர்களை போய் பேசி பயன் இல்லை. அதனாலதான் அடித்தட்டு மக்கள் நாங்கள் கிளர்ந்தெழுந்து இந்த அதிகாரத்தை தமிழ் இன மக்களுக்கான அதிகாரமாக கைப்பற்றுவதற்கு போராடுறோம். அதுதான் இது இங்கே நடக்கிற இந்த அரசியல் மாறுது.
ஏப்ரல் 5 வந்து இலங்கைக்கு வந்து பாரத பிரதமர் சுற்றுப்பயணம் போறாரு.
சார், இப்போ ஏப்ரல் 5ஆம் தேதி.
இங்கே உள்ள மீனவ மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனவர் சம்பந்தமா அவர் பேச்சுவார்த்தை நடத்தணும், பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி பேச.
அது நம்ம கோரிக்கை வைக்கலாம். இப்ப இந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூட மாண்புமிகு முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அவர்களுக்கு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். நாம அந்த நேரத்தில் வேணா நினைவூட்ட ஒரு அறிக்கையை அவருக்கு கொடுக்கலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனா நாட்டு குடிகளின் மீது அக்கறை கொண்டு பேசணும். இப்ப எத்தனை முறை போயிருக்காங்க. இப்ப நேற்று இந்த பிரச்சனை தொடங்கி இருந்தேன்னா இப்ப நினைவூட்டலாம், பேசலாம். அவர் 15 ஆண்டுகளா இருக்காரு. இப்ப 10வது ஆண்டு முடிஞ்சு 15வது ஆண்டு தொடர்றாரு. 2 வருஷம் ஆக போகுது. ஆனா அப்படி இருந்தும் அந்த பிரச்சனை நேத்து வந்தது இல்லையே. என்னைக்கு என் தலைவன் அந்த இடத்துல இல்லைன்னு ஆச்சோ அன்னையிலிருந்து இருக்கு. இந்த நாட்டினுடைய மக்களினுடைய எல்லை காப்பு வீரனாக, குடங்கு குடிகாக்கும் ஐயனாராக நின்னவன், காவல் தெய்வம் நின்னவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் தான். அவர் அந்த இடத்துல தன் படையோட நிற்கும் போது எங்க மீனவன் படகை தொட்டானா இல்லை சுட்டானா இல்லை படகை பறிச்சானா? அப்ப யார் நாட்டை பாதுகாத்துக்கிட்டு இருந்ததுன்னு பாருங்க. நீங்க எங்களை, எங்க அண்ணனை, எங்க தலைவரை, எங்க படையை பயங்கரவாதி தீவிரவாதின்னு பழி போட்டு அழிச்சிங்க. இப்ப சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க முடியல. ஓ, உனக்கு அன்னைக்கு பாகிஸ்தான் உள்ள வரக்கூடாதுன்ட்டு பரிசா கொடுத்து, சீனா உள்ள வந்துடக்கூடாதுன்னு பரிசா கட்சித்தை எடுத்து கொடுத்து அம்மையார் இலங்கை தன் பக்கம் வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு எங்க இருக்கு? சீனா பிடியில இருக்கு இலங்கை.
கச்சத்தீவுல கூடாரம் போட்டு உட்கார்ந்துருக்கான். சீன தெரு சீன மொழியில இருக்கு. இலங்கை எழுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கு, முதல் இடத்துல சீனா இருக்கு. சைனீஸ்ல இருக்குது. கடையில பெயர் பலகை முழுக்க சீனா அம்மந்தோட்டாவில் வந்து கடற்படை தாள அமைச்சு உட்கார்ந்துட்டான். 99 ஆண்டுக்கு 900 கோடி லீஸுக்கு எடுத்து உட்காந்துட்டான். நீ என்ன பண்ணுவ? தோள்பட்டையில பாகிஸ்தான் சீனா இருக்குது, இங்கேயும் காலடியிலே வந்து உட்காந்துட்டான். எப்படி பாதுகாப்பற்ற சூழலை நிறுத்தி வச்சுக்கிட்டு நீங்க என்ன போய் பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? அது நான் சொல்லி தான் நாட்டின் பிரதமர் பேசணுமா? இந்த நாட்டு மக்கள் சிறைபிடிக்கப்படுவது, படகு பறிக்கப்படுவது, சிறையில வாடுவது, இதெல்லாம் தெரியாதா? திடீர்னு தேர்தல் வரும்போது நல்லிணக்க அடிப்படையில் எங்க மீனவர்களை விடுதலை செய்யறோம். எந்த இணக்க அடிப்படையில் கைது செஞ்சீங்க? அப்போ அது எந்த இணக்கம்? இப்ப இலங்கை அதிபர் இந்தியாவுக்கு வர்றாதா ஒரு பயணம் இருந்ததுன்னா ஒரு 5-6 பேரை விடுதலை செய்வாங்க, ஒரு நல்லிணக்கம். இப்ப இந்த நாடகங்களை நம்ம எப்படி சகித்துக்கிறது? அதை நாட்டின் பிரதமர் நாங்கள் இந்த நாட்டின் குடிகள் என்று மதிப்பது, இந்த நாட்டு மக்களை இந்த நாட்டின் குடிகள் என்று நேசிப்பது உண்மையாக இருந்தால் என் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு, அவருடைய பாதுகாப்பிற்கு, மீன்பிடி உரிமைக்காக பேசணும். அப்படி பேசுவாருன்னு நம்புறோம், எதிர்பார்க்கிறோம்.
இது போன்ற தொடர் நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்படி?